அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligai Vasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், தன்னிடம் இருந்த செல்வம் அனைத்தும் அழிந்துவிட்டது. தான் செய்து வந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் தற்போது எதுவுமே இல்லாமல் போய்விட்டது. தன்னிடம் இருக்கக்கூடிய இருபதற்கு மேற்பட்ட வீட்டு மனைகளையும் என்னால் விற்க முடியவில்லை. இதற்கு என்ன காரணம்? உதவி செய்ய உங்களால் முடியுமா என கேட்ட நமது அன்பருக்காகவும், இது போன்ற பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கக்கூடிய பிற அன்பர்களுக்கு உதவக்கூடிய வகையிலும் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கிறது. ஒரு நபருக்கு செல்வம் சேரும் பொழுது பல எதிரிகள் உண்டாகுவார்கள். அது குடும்பமாகவும் இருக்கலாம், நட்பு வட்டாரமாகவும் இருக்கலாம். இது போன்ற நபர்கள் உங்களுக்கு எதிராக செய்த சில மாந்திரீக வேலைகள் உங்களுக்கு இந்த நிலையில் கொண்டு வந்து விட்டிருக்கும். நமது Mooligai Vasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நன்றாக நடந்து கொண்டிருந்த வியாபாரம், தொழில் ஆகியவை நசிந்து போவது, கஷ்டப்பட்டு சேர்த்த செல்வம் எங்கு செல்கிறது என்று தெரியாமலே கரைந்து போவது, பணம் பல வழிகளிலும் விரயமாக போவது, இது எல்லாம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் திடீர் திடீரென நடந்து கொண்டிருக்கிறதா? ஆம் என்றால் உங்களுக்கு எதிராக உங்களை பிடிக்காத சில நபர்கள் செய்த மாந்திரீக வேலைகளின் காரணமாக இது போன்று நடக்கும். இவ்வாறு செய்யக்கூடிய நபர்கள் உங்களுடைய புகைப்படம், காலடி மண், தலைமுடி, நீங்கள் பயன்படுத்திய ஏதாவது ஒரு பொருள், இவற்றையும் உங்கள் சம்பந்தப்பட்ட விவரங்கள், குறிப்பாக உங்களுடைய பெயர், ராசி நட்சத்திரம், தாய் தந்தை பெயர், குலதெய்வத்தின் பெயர், இவற்றை தெரிந்து வைத்திருந்தால் அவற்றை வைத்தும் உங்களுக்கு எதிராக இது போன்ற செல்வத்தை இல்லாமல் ஆக்கக்கூடிய பாதிப்புகளை ஏற்படுத்தி இருப்பார்கள். பணம் இருக்கும்போது நல்லவர்களாக இருந்து முடியாமல் இருந்தால் அவர்களுக்கு கொடுத்து உதவிய நீங்கள் இன்று உங்களுக்கு யாராவது பணம் தருவார்களா என்று நிற்கக்கூடிய நிலைக்கு உங்களை இது போன்ற மாந்திரீக வேலைகள் நிறுத்திவிடும். நல்லவர்கள் அல்லாதவர்களை நீங்கள் தூரமாக வைக்க வேண்டும் என்று நினைத்து இருப்பதனால் இது போன்ற பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். நீங்கள் செல்வ வளத்தோடு சிறப்பாகவும் பிறர் மதிக்கக்கூடிய வகையில் இருப்பதை பார்த்து பொறாமைப்படக்கூடிய உங்கள் உடன் பிறந்த உறவுகள் அல்லது நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பிற நபர்களும் இது போன்ற பாதிப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி இருக்க முடியும். அதனால் மட்டுமே நன்றாக செல்வச் செழிப்புடன் இருந்த ஒரு குடும்பம் இன்று நொடித்து போயிருக்கும். இது போன்ற பாதிப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு இது போன்று செய்தது ஒரே ஒரு தாயத்து தான் என்றால் உங்களால் நம்ப முடிகின்றதா? உங்களால் நம்ப முடியவில்லை என்றாலும் அதுதான் உண்மை.
மாந்திரிக வேலைகள் செய்து ஒரே ஒரு தாயத்தில் அடைக்கப்பட்ட பொருட்கள் உங்கள் வீட்டு பகுதியிலேயோ அல்லது உங்களுக்கு செல்வம் சேர காரணமாக இருக்கக்கூடிய தொழில் நடக்கும் இடங்களிலோ தூக்கி போட்டால் போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வம் எங்கே செல்கிறது என்று தெரியாமல் அழிந்து ஒளிந்து போகும். எதிரிகள் நினைத்ததும் இதுதான், இதே நடக்க வேண்டுமென்று அவர்கள் மாந்திரிக வேலைகள் செய்து அந்த தாயத்தினை உங்கள் வீட்டில் தூக்கி போட்டிருந்தால் இது போன்ற பாதிப்புகள் உங்களுக்கு இருக்கும். இது போன்ற பாதிப்புகள் இருக்கக்கூடிய நபராக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு எமது உதவி தேவைப்பட்டால் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடம் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொலிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligai Vasiya Mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.